நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மதுரை வீரன் மந்திரம். மனதைரியம், மனவளம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது மதுரை வீரன் மந்திரம். இவருக்கு முதலில் கணபதி பூஜை செய்யவும். கணபதி மந்திரம் ஏதாவது ஒன்று சொல்லி 27 தடவை சொல்லிவிட்டு அதற்கு பின் குரு மந்திரமாகிய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா குரு மகேஸ்வரா குரு சாதாத் பரபிரம்ம தஸ்யமேஸ்வரி குருவே நம இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்து இந்த மதுரை வீரன் மந்திரத்தை சொல்லணும். இதுக்கு தேங்காய், வாழைப்பழம், பத்தி, சூடம், பால், இந்த மாதிரி இதுகளை அபிஷேக பொருளை வச்சு இந்த மதுரை வீரன் மந்திரத்தை சொல்லி வரும்போது எல்லா விதத்துலேயும் நன்மை கிடைக்கும். எல்லாமே பண வளம், மனவளம், இப்படி எல்லா விதத்தையும் தரக்கூடியவர். அதே மாதிரி செல்வம் செல்வாக்க தரக்கூடியவர், வறுமை பிணி இதுகளை போக்கக்கூடியவர். வியாதி இருக்கிறவங்க அந்த மந்திரத்தை சொன்னால் வியாதி கட்டுப்படும். அதே மாதிரி தைரியம் இல்லாதவங்க இந்த மந்திரத்தை சொன்னால் தைரியம் வரும், வீரம் வரும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மந்திரம் இது. ரொம்ப பேருக்கு குலதெய்வமாக இருக்குது. அவங்க சொல்லும்போது இந்த சாமியை அவங்க மேலே நின்று ஆடும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மந்திரம் தான் இந்த மதுரை வீரன் மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தி எல்லாரும் வேண்டிய வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். இது அவங்கவுங்க எப்படி எப்படி பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இவருடைய அஷ்டகர்மமாக இவருக்கு இந்த மற்றது இதெல்லாம் இல்லை. இவரை வணங்கினாலே அவரை நினச்சி ஒரு 90 போட்டாலே எல்லாம் சரியாக போகும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த மந்திரத்தை நான் சிலருக்கு கொடுத்துருக்கேன். அவங்க நல்லா பயன்படுத்தி நல்ல நிலையில் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இது பெரும்பகுதியாக அவங்கவுங்க இந்த எனக்கு குலதெய்வம் மதுரை வீரன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த மந்திரத்தை வாங்கி போய் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க பூரா நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு தெய்வம் இந்த மதுரை வீரனே கூட நின்று குதிரை வடிவத்தில் வர்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். அதே மாதிரி லாட்டரி யோகம், திடீர் பண வரவு, இழந்து போன பணத்தை மீட்டு தர்றது, அதே மாதிரி இந்த திருமண தடை அப்படின்னு இருக்கும். அதை மற்றவங்களுக்கு சரியாக வருது நம்ம தெரியல. அந்த குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு அப்படி இருந்தால் இவருடைய மந்திரத்தை சொல்லும்போது இந்த திருமண தடை இது பூரா நீங்கிடுது. அதே மாதிரி பல பல இன்னல்களை போக்குவார். மன தைரியம் இல்லை, எனக்கு வந்து எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லும்போது மன தைரியம், வீரம், விவேகம் எல்லாமே வந்து கிடைக்கக்கூடியது இந்த மதுரை வீரன் மந்திரம். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரங்க இந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப சின்னதாக வர்றதுனால அதை ஒரே இதில் பார்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி இதே மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நல்ல ஒரு பயன் கிடைக்கும். எல்லா விதத்துலையும் அருமையாக உதவி செய்வார். வெள்ளை குதிரையில் இப்படி வருவார் இந்த மதுரை வீரன். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த மதுரை வீர மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு ஒரு 5 பேருக்கு அன்னதானம் இந்த மாதிரி ஏதோ ஒரு இது பண்ணி வரும்போது பல பாவங்களை கழிக்கக்கூடியவர். அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட இந்த பாவ கிரக தோஷம் இப்படி இருக்கிறத வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இவருக்கு இருக்குது. அந்த இதை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இதை வந்து 48 நாள் முறையாக கும்பிட்டு வரும்போது அவரே பிரசன்னமாகி எல்லா விதத்துலேயும் உதவி பண்ணுவார். ஏகப்பட்ட ஆளுகளுக்கு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு அந்த குலதெய்வமாக இருக்கவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து நல்ல முறையில் இருக்காங்க. காசு பணம் செல்வம் செல்வாக்கோட எல்லா வகையிலும் மேம்பட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதை பயன்படுத்துமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே போல் நான் போட்டிருக்கேன் 43 வீடியோ போட்டிருக்கேன். அதை பாருங்கள். பார்த்து எது பிடிச்சிருக்கோ அந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணுங்க. இந்த மந்திரமெல்லாம் வந்து அந்த குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு உடனே சித்தியாகும். மற்றவங்களுக்கு 48 நாளைக்கு ஆகும். அந்த அளவுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 2-3 பேர் வந்து கமெண்டில் சில தெய்வங்களை கேட்டிருக்காங்க. சில தெய்வங்களை வந்து அடுத்தடுத்து நான் அந்த அவங்க கேட்ட இதை நான் தர்றேன். அதே போல் வந்து எல்லா வகையிலையும் நன்மை இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை பயன்படுத்துமாறு வேண்டி கேட்டுக்கிறேன். அந்த வீடியோவை, அதாவது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதையும் விரும்பி கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த ஃபோனில் வந்து இன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். நான் ஃபோனில் வந்து நீங்கள் யார் யாருக்கு வந்து இந்த ஜாதகம் பார்க்கணுமோ நான் ஃபோன் நம்பர் தர்றேன். அந்த ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணி என்னிடம் ஜாதகம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மிகவும் நன்றி. நன்றி.